தமிழ் தேசிய தலைவர் எங்கள் உயர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை நெஞ்சில் ஏந்தி அண்ணன் Senthamizh Seeman வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, Naam Tamilar கட்சி மேடை அமைத்திருக்கிறது. அவர்கள் என்ன கருத்தியல் இங்கு கூறப்போகிறார்கள், நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் என்ன மாற்றம் நடக்கப் போகிறது என்று எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் அரசியல் களம் ஒரு பிராக்டிக்கலா உங்களுக்கு கண்முன்னே திராவிட கட்சிகள் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டி கொண்டிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? பட்டாசு தொழிற்சாலையில் விபத்து ஏற்பட்டால் தன் பிள்ளைகளுக்காக, தன் குடும்பத்திற்காக, தன் மனைவிக்காக தொழிலுக்கு செல்லும் கணவன் மனைவி பட்டாசு தொழிற்சாலையில் பாதிப்படைந்து விபத்தடைந்து கொல்லப்பட்டால் நஷ்ட ஈடு வெறும் 3 லட்சம் தான். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறப்பவனுக்கு 10 லட்சம். இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் என்பதை இந்த தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன் குடும்பத்திற்காக விபத்தில் சிக்கியவனுக்கு 3 லட்சம், தன் குடும்பத்தையும் இந்த சமுதாயத்தையும் இந்த சட்டத்தையும் மதிக்காமல் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு 10 லட்சம். இதெல்லாம் பார்த்து நீங்க புரிஞ்சுக்கணும், திருந்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் போட்டு இந்த திருட்டு திமுகவும் இந்த திராவிட கட்சிகளும் எதற்காக இந்த பூமியில் இருக்கு, இந்த Naam Tamilar கட்சி தூய அரசியலை நாங்கள் எதற்கு முன்வைக்கிறோம் என்பதை உங்களிடையே சொல்லத்தான் இந்த கூட்டம். அதை என் மக்கள் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக சந்தில போடுங்க, சந்தில போடுங்க, ஒரு ஓரமா போட்டுங்க எல்லாம் சொல்லுவாங்க. தடையை மீறிதான் ஒரு மரம் கூட ஒரு விதை கூட வெளியே வருகிறது. இவ்வளவு மாபெரும் ஒரு புலி கூட்டம் வென்று வருவதற்கு இந்த தடை கூட இல்லைன்னா அப்புறம் வேற என்ன இருக்கு? என் அன்பு சொந்தங்களே, ஏரிகள் இல்லாத கிராமங்கள், குளங்கள் இல்லாத கிராமங்கள், இதை உருவாக்குவது என்றால் திராவிட கட்சியுடைய சாதனை. இன்னைக்கு எத்தனை குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, ஏரிகள் அழிக்கப்பட்டிருக்கு, இயற்கைகள் அழிக்கப்பட்டிருக்கு, இதுதான் இவனுடைய சாதனை. இன்னைக்கு ஊரு ஊருக்கு எத்தனை ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டுல எத்தனை பேர் சாகாம இருக்காங்க, உயிரோட இருக்காங்க, எத்தனை வாக்கு திமுக விழும், எத்தனை வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விழுன்னு கணக்கெடுக்கிற இந்த திராவிட கட்சிகள் ஒரு நாள் உங்களுக்கு சாலை இருக்கா, குடிநீர் இருக்கா, நல்ல மின்சாரம் வருதான்னு கணக்கெடுத்திருப்பாங்களா? நமக்கு வேண்டியது என்ன என் அன்பு சொந்தங்களே? நமக்கு வேண்டியது சரியான சாலை, சரியான கல்வி, சரியான மருத்துவம். இது நமக்கு கிடைக்குதா?
கிடையாது. இன்னைக்கு ஒரு சின்ன தனியார் நிறுவனம் நடத்தக்கூடிய தனியார் பள்ளி, தனியார் கல்லூரி, தனியார் மருத்துவமனை, ஒரே ஒரு முதலாளி நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கும் கல்லூரிக்கும் விளம்பரம் போடுறான். எங்க கல்லூரியை போல சிறந்த கல்லூரி எதுவும் கிடையாது, எங்கள் மருத்துவமனையை போல சிறந்த மருத்துவமனை எதுவும் கிடையாது என்று விளம்பரம் போடுறாங்க. நம்ம தொலைக்காட்சியில பார்க்கிறோம். ஆனால் நாட்டை ஆளக்கூடிய இந்த திராவிட அரசு ஒரு நாளாவது என் அரசு மருத்துவமனைக்கு வா, நல்ல மருத்துவம் கிடைக்கும், என் அரசு கல்லூரியில் படிக்கவை நல்ல மருத்துவம் கிடைக்கும் சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருப்பாங்களா? நாங்கள் கேட்பது ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைக்கு அரசு வேலை கொடுத்து விடு, நானே வாங்கிப்பேன் எல்லாத்தையும், நீ இலவசமா கொடுக்கிற எல்லாத்தையும் என்னால சொந்தமா வாங்கிக் கொள்ள முடியும். என் வீட்டில் ஒரு பிள்ளைக்கு அரசு வேலை கொடுத்து விட்டால் அதை உற்று நோக்கி கொண்டிருக்கும் என் தமிழ் சமூகங்கள் புரிந்து கொண்டு உங்கள் பொன்னான வாக்கை எங்களது வெற்றி வேட்பாளர் மருத்துவர் படித்தவர் எங்கள் அக்கா அபிநயா அவர்களுக்கு ஒரே ஒரு முறை மாற்றத்தை, புரட்சியை மாற்ற நீங்கள் மைக் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
மாணவர் பாசறையினுடைய பொறுப்பாளர்.